முன்பு ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ராமு என்ற விவசாயி இருந்தான். அவன் எளிய வாழ்க்கை வாழ்ந்தாலும் மனசுக்குள் எப்போதும் செல்வம் வேண்டும் என்ற ஆசை மட்டும் இருந்தது. ஒரு நாள் வயலில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தபோது புல்வெளிக்குள் ஒளி வீசும் சத்தம் கேட்டு அருகே சென்று பார்த்தான். அங்கே என்ன தெரியுமா? வெள்ளை ஒளியில் பளபளக்கும் ஒரு மாய வாத்து.
அந்த வாத்தை வீட்டிற்கு தூக்கிச் சென்றான். அப்போது அந்த நாள் முதல் ஒவ்வொரு காலையிலும் வாத்து ஒரு பொன்முட்டையிடத் தொடங்கியது. ராமு ஆச்சரியத்தில் மூழ்கினான். ராமு தினமும் அதை எடுத்து சந்தைக்குச் சென்று விற்றான். வீடு சீரானது, வயல்கள் பசுமையானின. ராமு பணக்காரனானான்.
ஆனா பேராசை ராமுவை விடவில்லை. ஒரு நாளுக்கு ஒரு முட்டை மட்டும் போதுமா? வயிற்றுக்குள்ளே எல்லாம் நிறைய பொன்னா இருந்தா ஒரே நாள்ல நான் செல்வந்தனாகிடுவேனே என்று அவன் நினைத்தான்.
அந்த பேராசை காரணமாக ஒரு இரவு அவன் கத்தியை எடுத்தான். வாத்தை அறுத்தான்.
ஆனால் வாத்தின் வயிற்றுக்குள் புண்ணே இல்லை, சாதாரண உடம்புதான். அந்த மாய வாத்து உயிரோடு இல்லை. ராமு கண்ணீரோடு அழுதான். அவன் செல்வமும் அதிர்ஷ்டமும் அனைத்தும் அழிந்துவிட்டது.
இதுதான் பேராசையின் பயன். பேராசை எப்போதுமே நாசமே. இருப்பதில் திருப்தியடைந்தால்தான் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்.